ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் தான் சிம்பு. இவர் தனது தந்தை இயக்கிய படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். 2002ஆம் ஆண்டு டி ராஜேந்தர் இயக்கிய காதல் அழிவதில்லை படத்தின் மூலமாக ஹீரோவாக இன்ட்ரோ ஆனார். 2006ஆம் ஆண்டு தமிழக அரசோட கலைமாமணி விருதையும் பெற்றிருக்காரு. 11ஆம் ஆண்டு வானம் படத்துக்கான IDFA சிறந்த விருதையும், விண்ணை தாண்டி வருவாயா படத்துக்கான 2010ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான எடிஷன் விருதையும், இதே படத்துக்கான சிறந்த பொழுதுபோக்குனருக்கான விருதையும் நடிகர் சிம்பு வாங்கியிருக்காரு. 2009ஆம் ஆண்டு சிலம்பாட்டம் படத்துக்கான வேர் is the party பாட்டுக்காக தமிழ் இசை விருதையும், அதே படத்துக்கான சிறந்த நடன கலைஞருக்கான விருதையும் வாங்கியிருக்காரு. தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் நடிகை சாந்தினி அவங்க டி ராஜேந்தர் முன்னிலையில் எனக்கு சிம்புவை திருமணம் செஞ்சுக்க ஆசைன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு டிஆர், காதல் என்பது மனைவி மீது மட்டும் வைத்திருப்பது கிடையாது, மகன்கள் மீதும் மகள்கள் மீதும் வைத்திருப்பது ஒரு விதமான காதல் தான். என் மகனை தேடி எந்த ஒரு பெண் வராலோ அவள் தான் சிம்புவுக்கு மனைவின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு.